வணக்கம். இன்னைக்கு குரூப் ஒன் முதன்மை தேர்வில் நியூலி ஆடட் சிலபஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா Social Reform and Reg Educational Reform Act, சமூக சீர்திருத்தம் மற்றும் கல்வி சீர்திருத்த சட்டங்கள். இந்த சிலபஸ் வந்து நியூ இப்போ வந்து ரீசெண்டாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி கிளாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சோஷியல் ரீஃபார்ம் ஆக்ட்ஸ் மூமெண்ட்ஸ் பற்றி பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்து ஹிந்துயிசம், இஸ்லாம், அதே மாதிரி பார்சி, மற்ற மிஷினரிஸ் எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இங்கே வந்து நம்ம பார்க்க போகிறது impact of British rule. So ஆங்கிலேய அரசோட அதோட கொண்டு வந்த ஆக்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். சோஷியல் ரிஃபார்ம்ஸ்க்காகவும் எஜுகேஷ்னலுக்காகவும் கொண்டு வந்த ஆக்ட்ஸ் தான் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு நியூலி ஆடட் சிலபஸ். ஸோ இதுலேருந்து நம்ம கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதுக்கு கிளாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸ் வந்து குரூப் ஒன் மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணோன்னா அந்த சிலபஸ் வந்து கையில் வந்து ஹார்ட் காப்பி வச்சுங்க. ஸோ அது வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் டீகோட் பண்ணுங்கள். ஸோ டீகோட் பண்ணி ஒவ்வொன்றா வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே வந்து மேக்ஸிமம் இருக்கும், அதை முதல்ல கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாண்டர்ட் புக்ஸ்க்கு வந்து படிக்க ஆரம்பிங்க. ஓகே, இன்னைக்கு கிளாஸில் போகலாம். ஸோ வந்து நைன்டீன்த் செஞ்சுரியில் சோஷியல் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ அதோட கண்டினியூஷன் தான் இது. ஸோ பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து என்ன மாதிரி ஆக்ட்ஸ் கொண்டு வந்தது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எதனால் வந்து நமக்கு சோஷியல் ரிஃபார்ம் தேவைப்பட்டதுன்னு பார்க்கும்போது அதுக்கான ரீசன்கள்னு பார்க்கும்போது ஸோ மத மற்றும் சமூக பிரச்சனைகள். ஸோ வந்து ரிலீஜியஸ் அண்ட் சோஷியல் இஷ்யூஸ் நிறைய இருந்தது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹிந்துவிசமில் நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. பார்த்தீங்கன்னா நிறைய ரிச்சுவல்ஸ், காம்ப்ளெக்ஸ் ரிச்சுவல்ஸ் இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாமானிய மக்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு இருக்காது. ஸோ ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரீஃபார்ம்ஸ் கொண்டு வரத்துக்கும், அதே மாதிரி பெண்களின் அவல நிலை. ஸோ பெண்கள் பார்த்தீங்கன்னா சதி and then child marriage, widow ரீமேரேஜ்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க. ஸோ விடோஸ்லாம் ரொம்பவே வந்து அந்த நேரத்தில் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்களோட ஸ்டேட்டஸ் வந்து ரொம்பவே வந்து மோசமாக இருந்தது. ஸோ அதுக்காக தான் சோஷியல் ரீஃபார்ம் தேவைப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேஸ்ட் சிஸ்டம், சாதி பாகுபாடு. ஸோ டிஸ்கிரிமினேஷன் ரொம்பவே அதிகமாக இருந்தது கேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது. ஸோ இந்த இதுக்காக தான் சோஷியல் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ்னு நிறைய வந்து தலைவர்கள் வந்து போராடி இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பிரிட்டிஷ் வந்து என்னெல்லாம் ஆட் கொண்டு வந்தது, இதில் சேஞ்சஸ் கொண்டு வரேன்னு பார்க்கலாம். ஸோ பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட தேசிய விழிப்புணர்வு விளைவாக தான் சமூக சீர்திருத்தம் ஏற்பட்டது. ஸோ அந்த சீர்திருத்தத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்த கேட்டகரிக்கெல்லாம் வந்து ஆக்ட்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா விதவை மறுமண ஊக்குவித்தல், அதுக்கப்புறம் வந்து குழந்தை திருமணம் தடுத்தல், அதே மாதிரி வந்து பெண்களை வந்து பர்தா அணியும் முறையிலிருந்து வெளியே கொண்டு வருதல், அதே மாதிரி ஒரு தார மணத்தை நடைமுறைப்படுத்துதல் மற்றும் நடுத்தர வர்க்க பெண்கள் தொழில் மற்றும் பொது வேலைவாய்ப்புகளை மேற்கொள்ள உதவுதல். ஸோ இந்த கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா ரீஃபார்ம்ஸ் தேவைப்பட்டது. ஸோ இங்கே வந்து இவங்க ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க, இந்த இடத்துலலாம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டும் இருந்தாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பெண்கள். ஸோ கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷனுங்கிறது வேற. ஸோ ஓவரால் சொசைட்டியில் பெண்கள் வந்து ரொம்பவே அடக்கப்பட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து இதை பார்த்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து சில ஆக்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. அது டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்த விஷயங்களை தலையிடலை. ஸோ லேட்டராக பார்த்தீங்கன்னா ஏன்னா வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்ட் ஆர்த்தடாக்ஸ் கம்யூனிட்டியிலேருந்து ரொம்பவே எதிர்ப்பு இருந்திருக்கும். ஸோ எதுக்கு வந்து மக்கள் பிரச்சனையில் நம்ம தலையிட அப்படின்னு ஒதுங்கி இருந்திருப்பாங்க. லேட்டராக வந்து ராஜாராம் மோகன் ராய் போன்ற தலைவர்களோட தலையீட்டுனால வந்து நிறையவே வந்து பின்னாடி ஆக்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், ராஜாராம் மோகன் ராய் இவங்களோட முயற்சிகள்னால பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நிறைய ஆக்ட்ஸ் கொண்டு வந்திருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது முக்கிய சமூக தீமைகள்னு ஃபர்ஸ்ட் பார்க்குறது பெண் சிசு கொலை. ஸோ ஃபீமேல் இன்ஃபான்டிசைடு அந்த காலத்தில் ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா இந்திய சமுதாயத்தையே பாதித்த ஒரு மனிதாபிமானமற்ற நடைமுறைன்னு சொல்லலாம். ஸோ இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் இருக்கும் பார்த்தீங்கன்னா ராஜபுத் ராஜபுட்ஸ் ராஜ்புட்ஸ் இருக்காங்களே அவங்க, அதே மாதிரி வந்து பஞ்சாப், அதே மாதிரி வடமேற்கு மாகாணம், த நார்த் வெஸ்ட் ப்ராவின்சஸ், அந்த ஆப்கானிஸ்தான் அந்த சைட்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது பெண் சிசு கொலைங்கிறது. ஸோ இந்த பகுதிகள் அதிகமாக இருந்தது. இது இல்லாமல் வந்து இந்தியாவோட மற்ற பகுதியிலும் இருந்தது, இங்கே வந்து அதிகமாக இருந்தது. ஸோ இந்த பெண் சிசு கொலை வந்து பொருளாதார சுமையை வந்து தவிர்ப்பதற்காக வந்து அந்த பெற்றோர்களே வந்து குழந்தையை வந்து பிறந்தப்போவே வந்து கொன்னுடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு சமூக தீமைன்னு சொல்லலாம். மெயினாக வந்து இவங்க பயந்தது வந்து எக்கனாமிக் பேர்டன். எதனால லைக் டௌரி கொடுக்கணும், ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு படிக்க வைக்கணும், அந்த மாதிரி வந்து விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்காக அவங்கள வந்து பிறக்கும் போதே வந்து கொன்னுடுவாங்க. ஸோ இதை வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து தடை செய்கிறதுக்காக கொண்டு வந்த சட்டம் தான் செவன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து வங்காள ஒழுங்காற்று சட்டம் இருபத்தி ஒன்று கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி எயிட்டீன் not டூவில் பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம், அதே மாதிரி எயிட்டீன் செவன்டீன்லையும் பார்த்தீங்கன்னா பெண் சிசு கொலை தடை சட்டம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த regulating act eighteen nought eight and female infanticide act eighteen seventy வந்து அப்போ வந்து இருந்த கவர்னர் ஜெனரல் பாஸ் பண்ணியிருப்பார். ஸோ அடுத்த வந்து நம்ம சமூக தீமைன்னு பார்க்கும்போது சைல்டு மேரேஜ், குழந்தை திருமணம். ஸோ குழந்தை திருமணம் பற்றி பார்க்கும்போது குழந்தை திருமணங்கிறது நடைமுறையில் வந்து பெண்களுக்கு எதிராக இருக்கிற ஒரு மற்றொரு சமூக தீமைன்னு சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா குழந்தை திருமணம் வந்து மெயினாக எங்கே நடக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைபல்ஸ், பழங்குடியினர் அந்த வழக்கத்தில் இருந்தது. லேட்டராக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே குழந்தை திருமணம் இருந்தது.
பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் வந்து minimum marriage age for a girl வந்து வெறும் பத்து வயசு தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேட்டிவ் மேரேஜ் ஆக்ட்னு பாஸ் பண்ணியிருப்பாங்க எயிட்டீன் செவன்ட்டி டூவில். அதுக்கப்புறம் இட் லேட்டராக பார்த்தீங்கன்னா minimum marriage age of girls வந்து ஃபோர்டீனும் அதே மாதிரி பாய்ஸ்க்கு வந்து எயிட்டீனும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து முக்கியமான ஒரு பர்சனாலிட்டின்னு பார்க்கும்போது ஈஸ்வர் சந்திர விஷ வித்யாசாகரை பற்றி பேசணும். ஸோ அவரோட வந்து முயற்சினால வந்து பெண்களோட பெண்களுன்னு இல்லை, இந்த சைல்டு மேரேஜுங்கிறது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டுமே ரெண்டு ஜெண்டருமே அடக்கும். ஸோ இவங்க இது வந்து மேரேஜ் ஏஜுங்கிறது வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து ஏற்றிருப்பாங்க. ஸோ வந்து பார்க்கும்போது நைன்டீன் தேர்ட்டியில் பார்த்தீங்கன்னா மத்திய சட்டப்பேரவையில் வந்து ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா அப்படிங்கிற ஒருத்தரோட முயற்சினால குழந்தை திருமண மசோதா வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இச்சட்டம் வந்து ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச திருமண வயது வந்து பதினெட்டும் அதே மாதிரி பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது பதினாலாகவும் நிர்ணயித்தது. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா இது லேட்டராக இதே சட்டம் வந்து பின்னாடி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கு வந்து எயிட்டீன் இயர்ஸ், பாய்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்னு ஏற்றிருப்பாங்க minimum age for marriage. So இந்த ஏஜ் தான் ஸ்டில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கு கீழே வந்து மேரேஜ் பண்ணாங்கன்னா அது வந்து சைல்டு மேரேஜாக கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது கேர்ள்ஸ் வந்து எயிட்டீன் இயர்ஸ்க்கு கீழேயும் பாய்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு கீழேயும் வந்து மேரேஜ் பண்ணனா அது வந்து சைல்டு மேரேஜாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இந்த சட்டம் வந்து தான் இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மேரேஜ் ஏஜ் ஃபார், அதாவது மினிமம் ஏஜ் ஃபார் கேர்ள்ஸ்க்கு வந்து மேரேஜ்க்கு ஏற்றுறதுக்கு வந்து பரிசீலனை போயிட்டுருக்கு. ஸோ அதுவுமே வந்து ஒரு கமிஷன் அமைச்சு வந்து அவங்களுமே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சட்டமாக வரல. மேபி ஃப்யூச்சரில் வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்றலாம். ஸோ இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ மேரேஜ் ஏஜுங்கிறது ஏன் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கன்சிடர் பண்ணுறாங்கன்னா, இதனால் வந்து பெண்கள் வந்து லேபர் ஃபோர்ஸ் அப்படிங்கிற இதில் வந்து நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் வந்து ஹையர் டிகிரி வந்து முடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேபர் ஃபோர்ஸ்லேயும் பெண்களோட பார்ட்டிசிபேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து மினிமம் மேரேஜ் ஏஜ் ஏற்றினா மட்டும்தான் முடியும். ஸோ அதே மாதிரி சின்ன வயசுலேயே வந்து கல்யாணம் பண்ணும்போது அதுக்கான ஹெல்த் இதுவும் அஃபெக்ட் ஆகும். ஸோ இது வந்து இப்போதைய இதுக்கு வந்து சுச்சுவேஷனுக்கு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸாக வந்து ஏற்றுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்க்கும்போது Sati act. So Sati act Sati act கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த சத்தியை பற்றி என்னன்னு பார்க்கலாம். ச சத்திங்கிறது ஒரு சோஷியல் இவில் பார்த்தீங்கன்னா இது இந்தியன் சொசைட்டியில் ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஆக்சுவலி இது இதுவுமே பார்த்தீங்கன்னா மெயினாக ராஜ்புட் சைட்ஸ் தான் அதிகமாக இருந்திருக்கும். லேட்டராக வந்து இது எல்லா இடத்துலையுமே வந்து இருந்திருக்கும். ஸோ இவங்க வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா சத்திங்கிறது வந்து அவங்களாவே அவங்களோட விருப்பத்திலே வந்து அவங்க கணவர் இறந்த பிறகு சதி பண்ணுவாங்க. ஸோ அந்த உடன்கட்டை ஏறுவாங்க. பட் வந்து லேட்டராக பார்த்தீங்கன்னா போக போக வந்து ஃபோர்ஸபிளாக அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் ஃபோர்ஸபிளாக வந்து பெண்களை வந்து சதி பண்ண வச்சாங்க. ஸோ கணவனின் சிதையில வந்து தானாக முன் வந்து விதவைகள் வந்து எரித்து கொள்ளுதல் வந்து லேட்டாக நடந் தானாக நடந்தது வந்து முன்னாடி நடந்தது. லேட்டராக பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சதி என்னும் பழக்கம் வந்து வங்காளத்தில் பல பகுதிகளில் இருந்திருக்கும். மேற்கு இந்தியா மற்றும் தென்னிந்தியாவிலையும் இது நடைமுறையில் இருந்தது. ஸோ ரொம்பவே ப்ரெவைல்டாக இருந்தது, ரொம்பவே அதிகமாக இது பரவி இருந்தது. ஸோ இதில் வந்து முக்கியமான ஒரு சோஷியல் ரிஃபார்மர்னு பார்க்கும்போது ராஜாராம் மோகன் ராயோட முயற்சினால தான் வந்து சத்தி ஆக்ட் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இவரை பற்றி நம்ம முன்னாடியே வந்து டீட்டெயில்டாக பார்த்தோம். ஸோ இவரை பற்றி சொல்லணும்னா சதியில் ஏன் இவர் வந்து ரொம்பவே ஈடுபட்டு இருப்பார்னா, இவங்களோட அண்ணியை வந்து இவங்க அண்ணன் இறந்த பிறகு ரிலேட்டிவ்ஸ்லாம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து எரிச்சிருப்பாங்க. ஸோ அதை பார்த்தப்போ அதோட பாதிப்பு தான் இவர் அதுக்காக போராடினார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் பெங்காலில் ப கல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா அந்த எரிக்கிற இடத்துலலாம் போய் வந்து இவர் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி இந்த சதி ஆக்ட் ப சத்தியில் பண்ணும்போது வந்து பண்ணாதீங்கன்னு இவர் அந்த இடத்துக்கே போய் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவார். எயிட்டீன் எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ச சதி வந்து சாஸ்திராஸ்லேயே கிடையாது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பார். ஸோ சடங்கு வந்து ஹிந்து மதத்தின் ஒரு அங்கம் என்று பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்தை வந்து இவர் வந்து மறுத்தார். ஸோ இதே இது இதே பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணி தான் செரம்பூர் மிஷினரிஸ் வந்து இந்த சத்திக்கான அவேர்னஸை பரப்பியிருப்பாங்க. ஜென்ரலி அக்செப்டட் வியூ வந்து இந்த வந்து சாஸ்திராஸில் கிடையாது அப்படின்னு அவர் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அதே தான் வந்து செரம்பூர் மிஷினரிஸும் பார்த்தீங்கன்னா சதி வந்து நம்மளோட சாஸ்திராஸில் இல்லை, அது மாதிரி வந்து integral part of the Hindu religion கிடையாது, ஸோ இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ லேட்டராக பார்த்தீங்கன்னா வில்லியம் பென்டிக், ஸோ இவருமே அண்ட் then Rajaram மோகன் ராய், இவங்க ரெண்டு பேரோட முயற்சினால தான் பார்த்தீங்கன்னா இந்த சதி ஆக்ட் வந்திருக்கும். ஸோ வில்லியம் பென்டிக் வந்து இவர்கிட்ட வந்து நிறைய குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சதி என்னும் பழக்கம் ரத்து செய்யப்பட வேண்டும்னு பரிசீலனை பரிந்துரைப்பாங்க, ரெஃபர் ரெஃபர் பண்ணுவாங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மோசமான ஒரு சோஷியல் இவில், இது கண்டிப்பாக ஒழிச்சாகணும்னு அவங்களுமே வந்து பரிந்துரைச்சிருப்பாங்க. ஸோ லேட்டராக பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா செவன்டீன், அதாவது ஆக்ட் செவன்டீன் வந்து இந்த சதி ஆக்ட் செவன்டீன் வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. இச்சட்டத்தின் மூலம் சதியில் வந்து ஈடுபடுவது அல்லது எரித்தல் அல்லது இந்து விதவைகளை உயிருடன் புதைத்தல் வந்து சட்டத்திற்கு புறம்பானதுன்னு கொண்டு வந்திருப்பாங்க இந்த ஆக்ட் பிரகாரம். ஸோ வந்து இந்த லெஜிஸ்லேட்டிவ் மெஷர் வந்து லேட்டராக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கல்கத்தாவில், அதாவது பெங்காலில் கொண்டு வந்திருப்பாங்க. லேட்டராக வந்து பார்த்தீங்கன்னா இது பாம்பே அண்ட் மெட்ராஸ் ப்ராவின்சஸ்லையும் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த ஆக்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த சத்தியை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தீவிரமான ஒரு பனிஷ்மெண்ட் வந்து இந்த ஆக்ட் வந்து கொடுக்கும். லேட்டராக பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவதாசி முறை வந்து ரொம்ப ஒரு மோசமான சோஷியல் இவிலாக இருந்திருக்கும். ஸோ the word தேவதாசிங்கிறது சான்ஸ்கிரிட்ல என்ன சொல்கிறாங்கன்னா சர்வெண்ட் ஆஃப் காட். அதாவது இந்த நடனமாடும் பெண்களை வந்து கோவிலுக்கு வந்து தானமாக கொடுத்துருவாங்க. ஸோ லேட்டராக பார்த்தீங்கன்னா இவங்களை மிஸ்யூஸ் பண்ணுறதா சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா they were ill treated and humiliated. அவங்கள வந்து ரொம்பவே வந்து மோசமாக வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ இந்த முறையை ஒழிக்கணும்னு பல பர்சனாலிட்டிஸ், பல சோஷியல் ரிஃபார்மர்ஸ் வந்து போராடி இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ் ப்ரொவின்சஸில் பார்த்தீங்கன்னா தே முத்துலக்ஷ்மி அவங்க வந்து இதுக்காக பெரிதுமே போராடி இருப்பாங்க. அந்த ஆக்ட் வந்து நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் கொண்டு வரவும் ட்ரை பண்ணியிருப்பாங்க. லேட்டராக அந்த ஆக்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் தான் பாஸ் ஆகிருக்கும். ஸோ முதல்ல வந்து அவங்கள வந்து ரொம்ப மரியாதையாக நடத்தியிருப்பாங்க தேவதாசிங்கிற இந்த அந்த அந்த பெண்களை. லேட்டராக பார்த்தீங்கன்னா அவங்களோட dignity, sense of pride, self respect and ஹானர்லாம் குறைஞ்சிருக்கும். ஸோ இது வந்து அவங்க மெயினாக பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம், பாரம்பரிய இந்திய கலைகளை வந்து கற்றுக்கொண்டு அதை வந்து வளர்த்துருப்பாங்க. ஸோ இவங்க மூலமாக வந்து இந்த கலைகள் வந்து வளர்ந்துருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா சோழா பீரியட்ஸ்லேருந்தே இருக்கும். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப மரியாதையாக நடத்தியிருப்பாங்க. லேட்டராக பார்த்தீங்கன்னா நாயக் பீரியடில் தான் இவங்களுக்கான அந்த அடையாளம்லாம் வந்து மறைஞ்சு போயிருக்கும். ஸோ இவங்களை வந்து இல் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இது முக்கியமாக இந்த தேவ தேவதாசிங்கிறது இந்திய கலைகள் பாரம்பரியத்தை வந்து வளர்த்துருப்பாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு உயர்ந்த நிலையை அனுபவித்திருப்பாங்க. லேட்டராக வந்து அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ இதில் வந்து தமிழக தலைவர்கள்னு பார்க்கும்போது ஈவி ராமசாமி வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு நபர் இந்த தேவதாசி அபாலிஷன் பில் பாஸ் பண்ணுறதுக்கு. இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரும் வந்து இதை மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பாஸ் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் பாஸ் ஆயிருக்காது. ஏன்னா அப்போது இருந்த லேண்ட்லார்ட்ஸ், அப்போ இருந்த அந்த கவுன்சில் இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா லேண்ட்லார்ட்ஸ். ஸோ வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை எதிர்த்திருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அப்போ பாஸ் ஆயிருக்காது. லேட்டராக பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் தான் இந்த ஆக்ட் வந்து தேவதாசி ஆக்ட் பாஸ் ஆயிருக்கும். ஸோ வந்து இந்த மெட்ராஸ் தேவதாசி ஆக்ட் வந்து என்னைக்கு பாஸ் ஆயிருக்கும்னா நைன்த் அக்டோபர் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில். இந்த லா வந்து மெட்ராஸ் பிரசிடென்சியில் வந்து legal right to marry and made it illegal to dedicate girls to the Indian temples அப்படின்னு வந்து வரையறுத்தது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில சோஷியல் ஈவில்ஸ் பற்றி பார்த்தோம், அதுக்கான ஆக்ட்ஸ் கொண்டு வந்தது பார்த்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த லெஜிஸ்லேஷன் அண்ட் ப்ரொவிஷன் வந்து ஒரு ரீகேப் மாதிரி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெங்கால் ரெகுலேஷன் வந்து டுவெண்ட்டி ஒன் ஆயிரத்தி எட்நூற்றி நாலில் கொண்டு வந்திருப்பாங்க. இது எதுக்காகனா female infanticide was declared illegal. So இந்த பெண் சிசு கொலை வந்து இல்லீகல்னு டிக்ளேர் பண்ணுது. லேட்டராக இன்னொரு ஆக்ட் பார்த்தீங்கன்னா regulation of seventeen eighteen twenty nine act வந்து சதிங்கிறது ஒரு இல்லீகல் அப்படின்னு வந்து இந்த ஆக்ட் வந்து டிக்ளேர் பண்ணுது. அடுத்ததாக வந்து ஹிந்து விடோ ரீமேரேஜ் ஆக்ட், அதாவது விடோஸ் ரீமேரேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ஆக்ட் வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் கொண்டு வந்திருப்பாங்க.
ஸோ இது it permitted widow ரீமேரேஜை இது பர்மிட் பண்ணுது. லேட்டராக வந்து நேட்டிவ் மேரேஜ் ஆக்ட், இது மூலமாக வந்து என்ன நடந்திருக்கும், மேரேஜ் ஏஜ் வந்து ரைஸ் பண்ண ரேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ சைல்டு மேரேஜ் வந்து இது மூலமாக ப்ரொஹிபிட் பண்ணியிருப்பாங்க. லேட்டராக பார்த்தீங்கன்னா சாரதா ஆக்ட், ஸ்டில் நம்ம இப்போ இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுற இந்த ஆக்ட் சாரதா ஆக்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா the age of marriage வந்து was raised for boys and girls. அதாவது கேர்ள்ஸ்க்கு வந்து எயிட்டீன் ஆகவும் லேட் பாய்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்னும் இது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து தேவதாசி அபாலிஷன் ஆக்ட் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது மூலமாக வந்து ரொம்பவே மோசமாக நடத்தப்பட்ட தேவதாசிங்கிற அந்த சிஸ்டமை வந்து கம்ப்ளீட்டாக அபாலிஷ் பண்ணியிருப்பாங்க. தேவாத தேவதாசி முறையை கம்ப்ளீட்டாக வந்து ஒழிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஆக்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இது ரீசெண்டாக ஆடட் சிலபஸ்ங்கிறதுனால ஸோ ஆக்ட்ஸ்ன்னு அவங்க வந்து சிலபஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டாஸ் தான். ஸோ இதை வந்து ரொம்பவே முக்கியம், பார்த்துக்குங்க. அடுத்தது பார்க்கும்போது ஐரோப்பியர்களின் கொடியேற்றத்திற்கு பிறகு வந்து சமய பரப்பு குழுவினர், அதாவது மிஷினரிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வருகையினால தான் நவீன கல்வி முறை தொடங்கியதுன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது, இது வரைக்கும் சோஷியல் ரிஃபார்ம் ஆக்ட்ஸ் பார்த்தோம், இப்போ வந்து எஜுகேஷனல் ரிஃபார்ம் ஆக்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஐரோப்பியர்கள் வந்து வருகைக்கு அப்புறம் லேட்டராக ஃபஸ்ட்டு அவங்க வந்து வந்தப்போ வந்து அவங்க இங்கே எஜுகேஷன் டெவலப்மெண்ட் கொண்டு வரணுங்கிறது அவங்களோட மோட்டிவ் கிடையாது. லேட்டராக பார்த்தீங்கன்னா அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக இந்தியன்ஸ் தேவைப்பட்டாங்க. ஏன்னா காஸ்ட் எஃபெக்டிவ். ஏன்னா வந்து ஒரு பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேஷனில் வைக்கும்போது, ஒரு பிரிட்டிஷ் பர்சனை வைக்கும்போது அதை விட வந்து இந்தியன் பர்சன் வந்து சேலரி கம்மியாகவே கொடுக்கலாம். அந்த பர்பஸ்க்கு வந்து அவங்களுக்கு எஜுகேஷன் தேவை, அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷனை தெரிஞ்சுக்கணும். அந்த பர்பஸ்க்காக மெயினாக கொண்டு வந்தது தான் பார்த்தீங்கன்னா நவீன கல்வி முறை. ஸோ இங்கே இதை பற்றி பேசும்போது கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வந்து சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் தேர்ட்டீனில் கொண்டு வந்திருப்பாங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ருபீஸ் வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க இந்த எஜுகேஷனுக்காக. ஸோ இந்த சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் தேர்ட்டீன் அப்போ தான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் மிஷினரிஸையும் இந்தியாவில் பர்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து அவங்க வந்து கிறிஸ்டியானிட்டியை வந்து பரப்பியிருப்பாங்க. ஸோ அந்த கிறிஸ்டியானிட்டிக்கு வந்து அவங்களோட பைபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய லாங்குவேஜ் புரிஞ்சுக்கணும். அதுக்காக வந்து எஜுகேஷன் தேவைன்னு அந்த மோட்டிவ்ல வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எஜுகேஷனை பரப்பியிருப்பாங்க. ஸோ இந்த நிறுவனங்கள் மேற்கத்திய கல்வியையும் இந்திய கல்வியையும் பயிற்றுவித்தது. ரெண்டுமே like traditional learning as well as வந்து அவங்களோட வெஸ்டர்ன் லேர்னிங் ரெண்டுமே வந்து இவங்க வந்து மோட்டிவாக வச்சு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ உள்ளூர் மக்களுக்கு ஏற்றவாறு கல்வி வழங்கினால்தான் நிர்வாகத்தையும் சமய கருத்துக்களையும், அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிறிஸ்டியன் மிஷினரிஸ் அவங்களோட சமய கருத்துக்களை பரப்புறதுக்காகவும் இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா எஜு எஜுகேஷனுங்கிறது தான் ஒரே வெஹிக்கல்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதை வந்து நன்கு புரிந்து கொள்வார்கள் என கருதினாங்க. அதனால தான் வந்து எஜுகேஷன் கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் மெயின் மோட்டிவ் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல கொண்டு வந்தது. ஸோ தொடக்க காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து கல்வியில் வந்து ரொம்பவே அலட்சியமாக இருந்திருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்பவே அலட்சியமாக இருந்திருப்பாங்க. இது வந்து தேவையா இவங்களுக்கு மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களோட இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாக வந்து இங்கே சுரண்டுறது தான் அவங்களுக்கு வந்து மெயினான ஒரு மோட்டிவாக இருந்திருக்கும். லேட்டராக தான் வந்து இப்போ இங்கே அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கொண்டு வரும்போது தான் வந்து இது எஜுகேஷனுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து அவங்களுக்கு புரிஞ்சுது. ஸோ இதனால் வந்து நிறையவே ஆக்ட் அண்ட் கமிஷன்ஸ் வந்து லேட்டராக வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஒரு ஆக்ட் அண்ட் ப்ளஸ் கமிஷன்ஸ் பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்க்குற இந்த குரூப் ஒன் முதன்மை தேர்வுலையும் இது யூஸ் ஆகும். ஸோ ப்ரிலிம்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ரெடி நிறையவே இந்த பகுதியில் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இது வந்து டீட்டெயில்டாக பார்த்தோம்னா நம்ம அதுக்குமே வந்து யூஸ் ஆகும். ஸோ தொடக்க காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து கல்வியில் அலட்சியமாக இருந்திருக்கும். மற்றும் குறுக்கீடு இன்மை என்ற கொள்கை, அதாவது எதுலையுமே நாங்கள் தலையிட மாட்டோம், இந்தியன் இதில் வந்து நாங்கள் தலையிட மாட்டோம். ஏன்னா எஜுகேஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ரீஃபார்ம்ஸும் வரும். அப்படின்னு ரீஃபார்ம்ஸும் நம்ம இங்கே கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா இங்கத்தி ஆர்த்தடாக்ஸ் பீப்புளோட எதிர்ப்பு கண்டிப்பாக கிளம்பும். அது வந்து அவங்கள ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். ஸோ அவங்களுக்கான சப்போர்ட் குறையும்னு நினைச்சாங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்ட்லார்ட்ஸ் அப்படி தான் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுடைய சப்போர்ட் குறையுங்கிறது அன்னு அவங்க ஆங்கிலேயர்கள் முதல்ல பயந்தாங்க. ஏன்னா கல்வியானது வந்து அதன் திட்டத்தின் ஒரு பகுதியாக இல்லை. அவங்களோட அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இதில் பார்த்தீங்கன்னா கல்விங்கிறது ஒரு பகுதியாகவே இல்லை. ஸோ லேட்டராக தான் அது கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ லேட்டராக இது வந்து நான் சொன்ன அட்மினிஸ்ட்ரேஷன் பர்பஸ் அண்டு மற்ற கிறிஸ்டின் மிஷினரிஸ்க்கா அவங்களோட இதில் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த எஜுகேஷன் இந்த பிரிட்டிஷ் ரூல், அதாவது ஆங்கிலேய ஆட்சினப்போ எஜுகேஷன் டெவலப்மெண்ட் நடந்தது இல்லையா, அதை வந்து நாலு இதில் நாலு பிரிவாக பிரிப்பாங்க. ஸோ நாலு கேட்டகரியாக பிரிக்கலாம். பீரியட் வைஸ் பார்க்கும்போது நாலு கேட்டகரியாக பிரிப்போம். So history of education in British rule வந்து ஃபோர் பீரியட்ஸாக பிரிக்கலாம். இந்த நான்கு கட்டங்கள் எப்படின்னு பார்க்கும்போது முதல் பீரியட் பார்த்தீங்கன்னா from the early days of the British rule up to eighteen thirteen. British வந்தாங்க இல்லையா, அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ், யூரோப்பியர்களின் வருகையிலேருந்து, அதாவது பிரிட்டிஷ் அவர்களின் வருகையிலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. ஸோ சார்ட்டர் ஆக்ட் நான் முன்னாடியே சொன்னேன், சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் தேர்ட்டி நைனில் ஒன் லேக் ருபீஸ் வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க எஜுகேஷன் டெவலப்மெண்ட்காக. ஸோ அவங்களோட வருகையிலேருந்து எயிட்டீன் தேர்ட்டின் வரைக்கும் ஒரு பீரியட் ஆகும். அடுத்ததாக பார்க்கும்போது எயிட்டீன் தேர்ட்டீன்லேருந்து எயிட்டீன் ஃபிஃப்டி த்ரீங்கிறது ஒரு பீரியட் ஆகவும் பார்க்கலாம். மூணாவதாக வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து நைன்டீன் டுவெண்ட்டிங்கிறது ஒரு மூணாவது ஒரு பீரியட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்லேருந்து இண்டிபெண்டன்ஸ், நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் கிடச்சிருக்கும். அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நாலாவது பிரிவாக பார்க்கலாம். இந்த நாலு பிரிவுலையும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வந்து எஜுகேஷனல் டெவலப்மெண்ட் கொண்டு வந்தாங்க, நிறையவே வந்திருக்கும், நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கும். சம் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டெவலப்மெண்ட்டை கம்மியாக ஆயிருக்கலாம், சில இடங்கள்ல வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டபுளாகவும் இருந்திருக்கலாம். ஆக மட்டும் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நம்ம அவங்க எஜுகேஷனல் டெவலப்மெண்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணப்போ முக்கியமாக நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நேஷ்னலிசம். நேஷ்னலிசம்ங்கிற அந்த அவேர்னஸ் வந்து வந்தது வந்து மெயினாக எஜுகேஷனால தான். இதனால இன்டெலெக்சுவல்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த உலக அறிவு கிடைச்சது. உலக அறிவு கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்னது, மற்ற நாடுகளில் வந்து சுதந்திரம், அவங்களுக்கான ரைட்ஸ், லிபர்ட்டி, அதை பற்றிலாம் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க. அதை தெரிஞ்சிக்க ஆரம்பித்தப்போ பார்த்தீங்கன்னா லேட்டராக வந்து நம்மளோட நம்மளோட சுதந்திரமும் தேவை, நம்மளுக்கான ரைட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு போராட ஆரம்பித்தாங்க. ஸோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அவங்களோட ப்ராஃபிட்டுக்காக கொண்டு வந்திருந்தாலும் அது ஒரு வகையில் நம்மளுக்கு நம்மளுக்கு தான் ப்ராஃபிட்டாக முடிஞ்சது. ஸோ அது அவங்களுக்குமே வந்து பின்னாடி வந்து ரிப்பீட் அடிச்சுட்டு தான் சொல்லணும். ஸோ வந்து எஜுகேஷனல் டெவலப்மெண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நாலு கேட்டகரியில் என்னென்ன ஆக்ட்ஸ் அண்ட் கமிஷன்ஸ் கொண்டு வந்தாங்கன்னு பார்க்கலாம். ஸோ முதலாவது பார்க்கறதுக்கு முன்னாடி ஆக்ட்ஸ் அண்ட் கமிஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அதுக்கும் முன்னாடி வந்து என்னெல்லாம் கொண்டு வந்தாங்க, இது எயிட்டீன் தேர்ட்டீன் முன்னாடின்னு சொன்னேன் இல்லையா, அட்வென்ட் ஆஃப் ஈரன்ஸ், அப்போல்லாம் என்ன கொண்டு வந்தாங்கன்னு பார்க்கும்போது கல்கத்தா மத்ராஸா வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பார். யாருன்னா அப்போதைய கவர்னர் ஜெனரல் வந்து வாரன் ஹேஸ்டிங் வந்து செவன்டீன் எயிட்டி ஒன்ல பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாரு. இந்த மத்ராஸாங்கிறது இஸ்லாமிய கல்வியை வந்து சொல்லி கொடுக்குற ஒரு இடம். ஸோ இது எங்கே கல்கத்தால கொண்டு வந்திருப்பாரு. இங்கே என்னன்னா என்ன படிப்பாங்கன்னா முஸ்லீம் லா பற்றியும் அது ரிலேட்டடான சப்ஜெக்ட்ஸை தான் இங்கே படிப்பாங்க. ஸோ லேட்டராக பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட் காலேஜ் வந்து யார் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்கன்னா ஜொனத்தன் டங்கன். ஸோ இந்த கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸில் கேட்டிருக்காங்க இந்த சான்ஸ்கிரிட் காலேஜ். ஸோ இவர் வந்து எங்கே கொண்டு வந்திருப்பாருன்னா பனராஸில் செவன்டீன் நைன்டீனில் கொண்டு வந்திருப்பார். இது எதுக்காக சான்ஸ்கிரிட் காலேஜ் நம்ம வந்து கல்கத்தா மத்ராஸுங்கிறது முஸ்லீம்ஸோட எஜுகேஷனுக்காக கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம். இந்த சான்ஸ்கிரிட் காலேஜுங்கிறது ஹிந்து லா அண்ட் ஃபிலாசபி அதை பற்றி படிக்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு காலேஜ் எங்கன்னா பெனாரஸில் செவன்டீன் நைன்டி நைன் நைன்டி ஒன்ல கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் வில்லியம் காலேஜ்னு ஒன்று செட்டப் பண்ணியிருப்பாங்க. எங்கே எப்போன்னா யாருன்னா வெல்லஸ்லி கொண்டு வந்திருப்பாரு அப்போதைய கவர்னர். ஸோ அவர் வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூறுல கொண்டு வந்திருப்பார். இந்த ஃபோர்ட் வில்லியம் காலேஜ் எது கொண்டு வந்திருப்பாங்கன்னா சிவில் சர்வன்ஸை ட்ரெயின் பண்ணுறதுக்காக மெயினாக கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் லாங்குவேஜ்லேயும் இருக்கும், வெஸ்டர்ன் லாங்குவேஜ்லேயும் இருக்கும். ஸோ அவங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த சிவில் சர்வன்ஸை கொண்டு வந்தது தான் இந்த மிலிட்ரி இதுலலாம் வந்து ப்ராப்பராக வந்து கொண்டு ஆர்கனைஸ்டாக கொண்டு போக முடியும்னுக்காக தான் இந்த காலேஜை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பார் Wellesley. So in languages and customs of Indians எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் லேட்டராக என்ன ஆயிருக்கும்னா, இது வந்து லண்டனில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால எயிட்டீன் not டூவில் வந்து இந்த ஃபோர்ட் வில்லியம் காலேஜ் வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஹண்ட்ரட்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. லேட்டராக எயிட்டீன் not டூவில் பார்த்தீங்கன்னா இதை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்ததாக பார்க்கும்போது சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் தேர்ட்டீன் நான் முன்னாடி பார்த்தோம். ஸோ இது ஐரோப்பியர்களின் வருகையிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு வரைக்கும் என்ன மாதிரி டெவலப்மெண்ட் இருந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் தேர்ட்டீன் என்ன சொல்றதுன்னா, principles of encouraging learned Indians and promoting knowledge of modern science in the country. So Indians, இங்கே இருக்கிற இந்தியன்ஸ்க்கு வந்து மாடர்ன் சயின்ஸ்க்கான நாலேஜை கொடுக்கணும் அப்படின்னுக்காக. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியன்ஸ்க்கு வந்து படிப்பு கொடுத்து வந்து டெவலப் பண்ணணுன்னுக்காகலாம் கொண்டு வரல. ஸோ இது எதுக்காகனா மெயினாக அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காக தான் வந்து பர்சன்ஸை, அதாவது அவங்களுக்கு தேவை சிவில் சர்வன்ஸை ரெடி பண்ணணுக்காக தான் இது வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஆக்ட் ரொம்பவே முக்கியம், எயிட்டீன் தேர்ட்டீன் ஆக்ட் எஜுகேஷன் ரிலேட்டடாக. ஏன்னா வந்து இதில் தான் வந்து ஒன் லேக் ருபி அலோகேட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆக்ட் வந்து directed the company to sanction one lakh rupees annually. அதாவது வருட வருடம் வந்து எஜுகேஷனுக்கான டெவலப்மெண்ட்க்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் வந்து அந்த காலத்தில் ஒரு லட்சங்கிறது பெரிய அமௌண்ட் தான். ஸோ வந்து ஒரு லட்சம் வந்து ஒது ஒதுக்கீடு செஞ்சு அதுக்கான டெவலப்மெண்ட்க்கு யூஸ் பண்ணணும்னு கொண்டு வந்திருப்பாங்க. ஈவன் தோ வந்து இந்த சார்ட்டர் ஆக்டில் வந்து இந்த பட்டய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணுல அந்த ஒரு லட்சம் கொண்டு வந்திருந்தாலுமே யூஸ் பண்ணாங்களா பார்த்தீங்கன்னா கிடையாது. யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, பெருசாக ஒன்றும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ லேட்டராக வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து ஆக்ட்ஸ் அண்ட் கமிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து இந்த அமௌண்ட்டை ப்ராப்பராக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா கல்கத்தா காலேஜ்னு ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழில் செட்டப் பண்ணியிருப்பாங்க. யாருன்னா பை எஜுகேட்டட் பெங்காலிஸ். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இங்கிலீஷ் எஜுகேஷன் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க, western humanities and sciences. So இந்த சப்ஜெக்ட்ஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இங்கிலீஷ் எஜுகேஷனை கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஆக்சுவலி இந்த ஆக்ட் கொண்டு வரும்போது எஜுகேஷனை டெவலப் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்களே தவிர எப்படி ச வந்து இதை எடுத்துகிட்டு போக போகிறோன்னு அவங்களால இந்த ஆக்டில் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. லைக் வந்து ட்ரெடிஷ்னல் லேர்னிங் சொல்லித்தர போகிறாங்களா இல்லை வெஸ்டர்ன் எஜுகேஷன் சொல்லித்தர போகிறாங்களோ முடிவு பண்ணல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைக் வந்து எந்த மீடியம் ஆஃப் எஜுகேஷன், அதாவது மீடியம் என்ன என்ன லாங்குவேஜில் சொல்லித்தர போகிறாங்களோ வந்து டிசைட் பண்ணலை. லைக் வந்து இங்கிலீஷை சொல்லித்தர போகிறாங்களா இல்லை நேட்டிவ் லாங்குவேஜில் சொல்லித்தர போகிறாங்களாங்கிறதும் முடிவு பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து லேட்டராக பார்த்தீங்கன்னா மூணு சான்ஸ்கிரிட் காலேஜும் திறந்திருப்பாங்க. எங்கெங்கே பார்த்தீங்கன்னா கல்கத்தா, டெல்லி அண்ட் ஆக்ரா. ஸோ இந்த எயிட்டீன்த் ஆக்ட் தேர்ட்டீன் ஆக்டுங்கிறது இங்கே நடந்த எஜுகேஷ்னல் டெவலப்மெண்ட்க்கு ஒரு முன்னோடின்னு சொல்லலாம். ஸோ இது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து பின்னாடி காலேஜஸ் இதெல்லாம் திறந்திருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இது ஒரு இந்த ஆக்டுங்க பற்றி பேசும்போது காலேஜஸ் திறந்திருக்காங்க. முக்கியமாக கல்கத்தா காலேஜ் எயிட்டீன் செவன்டீனில். லேட்டராக பார்த்தீங்கன்னா மூணு சான்ஸ்கிரிட் காலேஜும் திறந்திருக்காங்க, கல்கத்தா, டெல்லி அண்ட் ஆக்ரா. ஸோ பின்னாடி வந்து இந்த ஆக்ட் மூலமாக தான் வந்து இன்னுமே வந்து நிறைய டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டோட்டலாக வந்து எஜுகே சோஷியல் ரிஃபார்ம்ஸ்னு பார்க்கும்போது என்னென்ன ஆக்ட்ஸ் கொண்டு வந்தாங்க, நம்ம இருந்த social evils like female infanticide, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைல்டு மேரேஜ், அதுக்கப்புறம் சதி, தேவதாசி, இதுக்காகலாம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன மாதிரி வந்து ஆக்ட்ஸ் கொண்டு வந்து இதை வந்து ஸ்டாப் பண்ணாங்கன்னு பார்த்தோம். அதே மாதிரி பார்க்கும்போது எஜுகேஷன் வரும்போது எஜுகேஷனை நாலு பீரியடாக பிரிக்கிறாங்க. ஸோ எஜுகேஷன் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட மோட்டிவ் இல்லைனாலுமே அவங்க வந் அவங்களோட ட கான்ட்ரிபியூஷன் நிறையவே இருந்தது. ஃபார் அட்மினிஸ்ட்ரேஷன் பர்பஸ் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த நாலு பிரிவுகள் ப்ளஸ் வந்து அவங்க எயிட்டீன் தேர்ட்டீனுக்கு முன்னாடி கொண்டு வந்த colleges plus eighteen charter act eighteen தேர்ட்டீனில் என்ன எவ்வளோ அமௌண்ட் அலாகேட் பண்ணாங்கன்னு பார்த்தோம். ஸோ என்ன மாதிரி காலேஜஸ்லாம் ஓப்பன் பண்ணாங்கிறது இந்த கிளாஸில் பார்த்தோம். ஸோ அடுத்த கிளாஸில் இதோட கண்டினியூஷன் வந்து எஜுகேஷனல் ரீஃபார்ம்ஸ் அண்ட் ஆக்ட்ஸ் வந்து கண்டினியூட்டி பார்க்கலாம். Thank you.